அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
காரைக்காலில் போக்குவரத்து காவல்துறையினர் புதிதாக வழங்கப்பட்டுள்ள நவீன வேக அளவீட்டு கருவி பொருத்தப்பட்ட வாகனங்கள் மூலம் கண்காணிப்பு பணிகளை துவங்கியுள்ளனர். நகருக்குள் மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தை கடந்தும் புறவழிச்சாலையில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தை கடந்தும் செல்லும் வாகனங்களை கண்டறிந்து அபராதம் விதிக்க புதிய கருவி பொருத்தப்பட்ட வாகனம் பயன்படுத்தப்படுகிறது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.